வாழா உங்கள் வாழ்வை வாழ. Cheers, a senior living by Casagrand. Life begins at fifty.
அண்மைச் செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இடுவாய் கிராமத்தில் பொதுமக்களின் விருப்பத்திற்கு எதிராக குப்பை கிடங்கு அமைக்கும் திமுக அரசை கண்டித்து முதல்வர் ஸ்டாலின் Tiruppur வருகைக்கு எதிராக கருப்பு தினம் அறிவிக்கப்பட்டுள்ளதாக Annamalai தெரிவித்துள்ளார். மக்கள் குரலை மதிக்காத திமுக அரசுக்கு இது வலுவான எச்சரிக்கையாக இருக்கும் என்றும் இடுவாய் கிராம மக்களின் ஜனநாயக ரீதியிலான போராட்டத்திற்கு கருப்பு கொடி ஏந்தி ஆதரவு தெரிவிப்பதாகவும் கூறினார். பத்து லட்சத்திற்கும் மேல் மக்கள் தொகை கொண்ட நகரங்களின் தூய்மை பட்டியலில் சென்னை, கோவை பின்தங்கி இருப்பதும் மதுரை கடைசி இடத்திற்கு தள்ளப்பட்டிருப்பதும் திமுக அரசின் தோல்வி என விமர்சித்துள்ளார். மூன்று லட்சம் முதல் பத்து லட்சம் மக்கள் தொகை கொண்ட நகரங்களில் Tiruppur எழுபத்தி ஏழாவது இடத்திலும் ஈரோடு தொன்னூற்று நான்காவது இடத்திலும் இருப்பது வெட்கக்கேடான நிலை என Annamalai விமர்சித்துள்ளார். திமுகவின் கமிஷன் அரசியலை மறைக்க சுற்றுவட்டார கிராமங்களில் குப்பைகளை கொட்டி Tiruppur ஐ குப்பை நகரமாக மாற்றி வருவதாகவும் இதற்கு எதிராக பேசும் மக்களை அடக்குவதாகவும் குற்றம் சாட்டினார். இடுவாய் மக்களின் நியாயமான போராட்டத்திற்கு முழு ஆதரவு வழங்குவதாக கூறிய Annamalai, இந்த மக்கள் குரல் வரும் தேர்தலில் திமுக அரசை வீட்டுக்கு அனுப்பும் தீர்ப்பாக அமையும் என்று தெரிவித்துள்ளார். அண்மைச் செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இடுவாய் கிராமத்தில் பொதுமக்களின் விருப்பத்திற்கு எதிராக குப்பை கிடங்கு அமைக்கும் திமுக அரசை கண்டித்து முதல்வர் ஸ்டாலின் Tiruppur வருகைக்கு எதிராக கருப்பு தினம் அறிவிக்கப்பட்டுள்ளதாக Annamalai தெரிவித்துள்ளார். மக்கள் குரலை மதிக்காத திமுக அரசுக்கு இது வலுவான எச்சரிக்கையாக இருக்கும் என்றும் இடுவாய் கிராம மக்களின் ஜனநாயக ரீதியிலான போராட்டத்திற்கு கருப்பு கொடி ஏந்தி ஆதரவு தெரிவிப்பதாகவும் கூறினார். பத்து லட்சத்திற்கும் மேல் மக்கள் தொகை கொண்ட நகரங்களின் தூய்மை பட்டியலில் சென்னை, கோவை பின்தங்கி இருப்பதும் மதுரை கடைசி இடத்திற்கு தள்ளப்பட்டிருப்பதும் திமுக அரசின் தோல்வி என விமர்சித்துள்ளார். மூன்று லட்சம் முதல் பத்து லட்சம் மக்கள் தொகை கொண்ட நகரங்களில் Tiruppur எழுபத்தி ஏழாவது இடத்திலும் ஈரோடு தொன்னூற்று நான்காவது இடத்திலும் இருப்பது வெட்கக்கேடான நிலை என Annamalai விமர்சித்துள்ளார். திமுகவின் கமிஷன் அரசியலை மறைக்க சுற்றுவட்டார கிராமங்களில் குப்பைகளை கொட்டி Tiruppur ஐ குப்பை நகரமாக மாற்றி வருவதாகவும் இதற்கு எதிராக பேசும் மக்களை அடக்குவதாகவும் குற்றம் சாட்டினார். இடுவாய் மக்களின் நியாயமான போராட்டத்திற்கு முழு ஆதரவு வழங்குவதாக கூறிய Annamalai, இந்த மக்கள் குரல் வரும் தேர்தலில் திமுக அரசை வீட்டுக்கு அனுப்பும் தீர்ப்பாக அமையும் என்று தெரிவித்துள்ளார்.